கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய திருநாமத்திற்கு மட்டுமே மகிமை உண்டாவதாக. இன்றைய தியானத்துக்குரிய பகுதி மத்தேயு 26:41. நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகமுள்ளதுதான், மாமிசமோ பலவீனம் உள்ளது என்றார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் மத்தேயு எழுதியிருக்காங்க. இந்த அதிகாரம் கூட பார்த்திங்கன்னா 26வது அதிகாரம். இந்த அதிகாரத்தில் வந்து ஏசப்பா வந்து பரலோக ராஜ்யம் பற்றி சொல்லினதுக்கப்புறம் 26ஆம் அதிகாரத்தில் தன்னோட சீஷர்களை நோக்கி, 2வது அதிகாரம் பாருங்கள், மத்தேயு 26:2 2 நாட்களுக்கு பின்பு பஸ்கா பண்டிகை வரும் என்று அறிவீர்கள். அப்பொழுது மனுஷகுமாரன் சிலுவையில் அறையப்படுவதற்கு ஒப்பு கொடுக்கப்படுவார் என்றார். இப்போ இந்த வேலையில் கூட நம்ம வந்து ஏசப்பாவுடைய சிலுவை பாடுகளை பற்றி இந்த வேர்சஸில் பார்க்குறோம். ஏசப்பா வந்து அதுக்கு முன்னாடி அவங்களுடைய சீஷர்கள் கிட்ட இது குறித்து எல்லா காரியங்களையும் சொல்கிறாரு. 24ல் கூட பார்த்தீங்கன்னா, மனுஷகுமாரன் தம்மை குறித்து எழுதியிருக்கிறபடியே போகிறார், ஆகிலும் எந்த மனுஷனால் மனுஷகுமாரன் காட்டி கொடுக்கப்படுகிறாரோ அந்த மனுஷனுக்கு ஐயோ. இப்போ வந்து இந்த இடத்துல யூதாஸ் காரியத்தை பற்றி பேசுகிறாங்க. ஸோ இவங்க வந்து யூதாஸ் தான் காமிச்சு கொடுக்க போகிறாங்க. இது அவருக்கு வந்து அவருக்கு வந்து ஐயோ அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்கிறாங்க. அடுத்த அதிகாரத்தில் கூட பார்த்தீங்கன்னா யூதாஸும் கூட கேட்குறாரு, ரபி நானோ அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு நீ சொன்னபடி தான் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு கன்ஃபர்மேஷனும் கொடுக்குறாரு. அப்போவாது யூதாஸ் வந்து இந்த மாமிச பலவீனத்துலேருந்து வெளியில் வந்திருக்கணும். பட் ஆனால் அவர் வந்து அதை வந்து யோசிக்கலை, தியானிக்கலை. நிறைய இடங்கள்ல வந்து நம்மளோட மாமிசம் வந்து இப்படி தான் பலவீனமாக இருக்குது. அண்ட் அதுக்கு அடுத்தது கூட பார்த்தீங்கன்னா, ஆகிலும் நான் உயிர்த்தெழுந்து பின்பு உங்களுக்கு முன்னே கலிலேயாவுக்கு போவேன் என்றார். இந்த காரியங்கள்லாம் குறித்து நம்ம லைனாக பார்க்குறோம். இதில் 41வது அதிகாரம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு, நம்ம என்ன சோதனைக்குட்படாதபடிக்கு, இங்கே வந்து ஏசப்பா தன்னைத்தானே எக்ஸாம்பிள் காமிச்சிருக்காங்க. அவங்க கெத்செமனே தோட்டத்தில் வந்து ப்ரேயர் பண்ணுறாங்க. அவருடைய ப்ரேயர் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப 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 துக்கம் அடைந்தும் வியாகுலமாகவும் அவர் வந்து ப்ரேயர் பண்ணுறாரு. அவருடைய ப்ரேயர் பார்த்தீங்கன்னா லைக் துக்கமாகவும் வியாகுலமாகவும் இருக்குது. சீஷர்களை எல்லாம் கொஞ்சம் தள்ளி நிற்க வச்சுட்டு, தள்ளி உட்கார வச்சுட்டு இவர் வந்து தனியாக வந்து ப்ரே பண்ணுறாரு. இவர் கூட பேதுருவும் இன்னும் இருவரும் வந்து இன்னும் 2 பேர் கூட வந்து இருக்காங்க. 3 பேரும் சேர்ந்து ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஏசப்பா வந்து இவர் கொஞ்சம் தள்ளி போயிட்டு கெத்செமனேக்குள்ளே போயிட்டு தன்னோட பிதாவை நோக்கி அவர் வந்து பிரார்த்தனை செய்கிறாரு. அவர் எப்படி பிரார்த்தனை செய்கிறாருன்னு பாருங்கள். சற்று அப்புறம் போய் முகங்குப்புற விழுந்து, என் பிதாவே, என் பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படியல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார். அப்படிலாம் ப்ரே பண்ணிட்டு நம்ம கூட சரி ஓகே பேதுருலாம் வந்திருக்காங்க, அவங்களும் நமக்காக ஜெபிப்பாங்க, அவங்கள நம்ம ஜெபம் பண்ணுறதுக்காக தான் நீங்கள் கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி ஏசப்பா வந்து திரும்பவும் போய் பார்க்குறாங்க. அங்கே பார்த்தா திருப்பியும் பேதுருலாம் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ ஏசப்பா வந்து அவங்களெல்லாம் வந்து எழுப்பி, இன்னும் கொஞ்ச நேரம் என் கூட சேர்ந்து ஜெபிக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி ஏசப்பா கேட்குறாங்க. அகெயின் இந்த இடத்துல தான் வந்து நம்மளோட மாமிசம் எவ்வளோ பலவீனமாக இருக்குது அப்படின்றத நம்ம உணரணும். அகெயின் அந்த 42ல் பார்த்தீங்கன்னா ஏசப்பா அகெயின் இவங்கக்கிட்ட வந்து எழுப்பிட்டு ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிலாம் பேசிட்டு போகிறாங்க. திரும்பவும் வந்து பார்க்குறாரு 43வது அதிகாரத்தில் அவங்க திரும்பவும் அவங்களோட கண்கள் எப்படி இருக்குன்னா நித்திரை தூக்க கண்களாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இந்த வேலையில கூட நம்ம வந்து நிறைய நேரங்களில் நமக்கு கொடுக்கப்படுற நேரங்களில் நம்ம ஜெபிச்சு நமக்காக ஜெபிக்கிறது, நம்மளோட தேசத்துக்காக ஜெபிக்கிறது, நம்மளுடைய கூட பிறந்தவங்களுக்காக ஜெபிக்கிறது, நம்மளுடைய அக்கம் பக்கத்தினருக்காக ஜெபிக்கிறது, நம்மளுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்க, நமக்கு நம்மளுடைய தெருக்களுக்காக, நம்மளுடைய உடன்பிறவா சகோதரர்களுக்காக ஜெபிக்கிற காரியங்கள் நேரத்துல எல்லாம் விட்டுட்டு நம்மளோட மாமிச சிந்தை பிரகாரம் ரொம்ப பலவீனமாக இருக்கும். மத்தேயு 25:13 கூட மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாழிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள்னு சொல்கிறாரு. எனி டைம் எது வேணால் நடக்கும். கர்த்தரோட வருகை ரொம்ப சமீபமாக இருக்குது. அந்த நாளை குறித்து நம்ம வந்து ரொம்ப வாஞ்சையோடு ஜெபிக்கணும். அங்கே நிறைய ஒரு பெரிய எழுப்புதலை க்ரியேட் பண்ணும்படியாக ஏசப்பா கிட்ட நம்ம ஜெபிக்கணும். நம்ம ஜெபங்கள் எல்லாமே வந்து பெரிய அதிசயங்களையும் பெரிய அற்புதங்களையும் செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. சங்கீதக்காரன் கூட 119:1 கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் சொல்கிறாங்க. யாரெல்லாம் பாக்கியவான் அப்படி கேட்டிங்கன்னா கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற எல்லாருமே பாக்கியவான் தான். ஸோ அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. நம்மளோட மாமிசத்தின் சிந்தையை வந்து நம்ம வெறுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் வேதத்தினுடைய வார்த்தையில் வந்து நம்ம கை கொள்வது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணி நம்மளோட ஆவியை உற்சாகமாக, மேக்ஸிமம் ஆவி உற்சாகமானது தான். ஆனால் நம்ம மாமிசம் அது கூட கலவாதபடி நம்ம வந்து நம்மளை பார்த்துக்கணும். இந்த வேலையில கூட ஏசப்பா கிட்ட அதுக்கான ஒரு பலன் கேட்போம், அதுக்கான ஒரு ஸ்ட்ரென்த் கேட்போம். ஏசப்பா நன்றி ஆண்டவரே. அப்பா இந்த வார்த்தைகளை குறித்து அப்பா நாங்கள் இன்னும் தியானிக்கும்படியாக ஆண்டவரே, அப்பா இந்த வார்த்தைகளை குறித்து அப்பா நாங்கள் இன்னும் ஆண்டவரே ஞானம் பெற்றுக்கொள்ளும்படியான பிள்ளைகளாய் ராஜா எங்களுக்காக அப்பா உங்களுடைய வெளிச்சத்தை காண்பிக்க போவதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஏற்ற வேளையில் அப்பா எங்களுக்கு அந்த தேவையான வெளிச்சத்தை அப்பா உங்களுடைய முகத்தின் பிரகாசத்தை அப்பா எங்களுக்கு அப்பா நீர் பிரதிபலிக்க போவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன் ஆமேன்.